அனைவருக்கும் வணக்கம்ங்க. 23/8/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவுகளை 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க, பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வைக்கும் பட்சத்தில் காலையில் 2.5, சாயங்காலம் 2.5 ஒரு 5 லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. விற்பனை விலை 72,000 ரூபாய்ங்க. மூணா நீத்துங்க. பல்லு கடைமுளைப்பு, சினை 9 மாதம், காலை மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ரெட்டத்தமிழுங்க, இரட்டை நாடி உடம்புங்க, நல்ல மடிகால் சுத்தமுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 72,000 ரூபாய். காங்கேயங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக 55,000 ரூபாயிலிருந்து ஒரு 60,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாடுங்க. தேவைக்கு வாங்குறீங்க அப்படின்னா காங்கை மாடு ஒரு மாடு வேணும், ஆனால் நல்ல பெரும் மாடாக இருக்கணும், அழகு லட்சணமாகவும் இருக்கணும், இளம் மாடாகவும் இருக்கணும், பாலும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஒரு 10 நாள் கன்று போடுறதுக்கு நல்ல மடி இறங்கிக்கிச்சுங்க. நல்ல குணவனமான மாடுங்க. இப்போ நம்மகிட்ட வந்தே 10 நாள் ஆயிடுச்சு. தவிடு தண்ணிக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. விலை 72,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வெளிச்சத்தில் வாங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் எப்போ வேணாலும் வரலாமுங்க. வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பதிவுமே முழுமையாக கேளுங்க. 2 நிமிட பதிவு தாங்க. அதில் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடுறோம். அதையும் கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி சொல்லி நீங்கள் வந்து அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸை வந்து உங்கள் அட்வான்ஸ் நாங்கள் வச்சுக்கணுங்கிறது எங்களுக்கு இல்லைங்க. உடனே சொல்லி வாங்கிக்கணும்னு தான் நம்ம சொல்கிறோங்க. ஒரு நாள் கழித்து, 2 நாள் கழித்து, இல்லை வண்டியில் போயிட்டுருக்கும்போது ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொன்னீங்கன்னா அந்த மாடோ கண்ணோ மறு விற்பனை செய்கிறதுல ரொம்ப சிரமங்கள் ஏற்படுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 3 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காரி கன்று கிடாரி கன்றுங்க. நல்ல குணவனமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்று. வயசு 3 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. காங்கேயம் காரி கிடாரி கன்றுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. காங்கேயங்கன்னில் அதுவும் பொதுவாக காரி கன்று அறவே இல்லைங்க. விற்பனைக்காக நம்ம எங்கேயாவது தேடி பிடிச்சா கூட கன்றுகள் கிடைக்கிறது இல்லை. நல்ல கன்றுகளாக வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல மாட்டுக்கு பிறந்த கன்னாக வேணும்னா இதை தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. வயசு 3 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல மாடாக வந்து சேருங்க. விலை 13,000 ரூபாய்ங்க. நீங்கள் பால் கொடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களிடம் ஏதாவது கலப்பின மாடு இருந்தால் ஒரு 2 மாதம் ஊட்ட வைக்கலாமுங்க. இல்லைனாலும் தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்த்திக்க முடியும். முறையான குடல் புழு நீக்கம் மட்டும் கரெக்டான டைமில் பண்ணிட்டு வாங்க. கன்று இளைக்காமல் தெளிவாக கொண்டு வந்துடலாமுங்க.
கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி ஃப்ரீங்க. 45 கிலோ இருக்கிற ஈரப்பதமிக்க தீவனம் 30 நாட்கள் கெடாமல் இருக்கும். 6 பொருட்கள் கலந்தது 570 ரூபாய்ங்க. ட்ரை தீவனம் 18 பொருட்கள் கலந்தது 45 கிலோ பேக்கிங்க. 3 மாதத்துக்கு கெடாமல் இருக்கும். 1100ங்க. இதே விலைக்கு நம்ம வந்து பாதுகாப்பாக கொண்டாந்து டெலிவரி பண்ணிடுறோம். மாதத்துக்கு 3 தடவை நம்ம வாகனங்கள் வந்து எல்லா ஊர்களுக்கும் வந்துட்டுருக்குதுங்க. அதாவது கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் இந்த பகுதிகளுக்கு மாதத்துக்கு 3 தடவை வருது. ஒரு முறை சாம்பிள் எடுத்து பார்க்கறனாலும் நீங்கள் பார்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்குங்க. மாடு நம்ம வந்து தலைச்சனில் நம்ம கொடுத்த மாடு தானுங்க. நல்ல டாப் குவாலிட்டியாக இருந்ததுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவுங்க. அதனால் மாடு கொஞ்சம் வாட விட்டுட்டாங்க. நல்ல உடசல், நல்ல நெட்டு நீளம், கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், நல்ல கூர்வாரான முக அமைப்புங்க. மேய்ச்சல்லையும் இருக்கும், கட்டுத்தரையிலையும் கட்டி வளர்க்கலாமுங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. காங்கைங்கன்று போடுங்க. பால் தேவைக்காக காங்கை மாடு தேடிட்டுருக்கிறீங்க. நல்ல கூர்வாரான மாடாக, உடசலுங்கிறத தவிர எந்த கழிப்பு இல்லாத மாடாக வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். ஈத்து 3ஆம் ஈத்து, சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 2 சாயங்காலம் 2 எதிர்பார்க்கலாம். லோ பட்ஜெட்டில் நல்ல அழகு லட்சணமான மாடு வேணுன்னா இதை தேர்வு பண்ணலாம். மாடு கறிப்பிடித்தமாச்சுன்னா இன்னும் பார்வைக்கு நல்ல தெளிவாக இருக்குங்க. தலைச்சனில் நம்ம கொடுக்கும்போது அவ்வளோ தெளிவாக இருந்ததுங்க மாடு. கொஞ்சம் வாடலாக இருக்கிறத தவிர எந்த குறையும் கிடையாதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு மயிலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. காங்கைங்கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. 12 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் கிடாரி கன்று லோ பட்ஜெட்டில் தெளிவான கண்ணாக வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டு. விற்பனை விலை 15,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றிங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க கிர் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஆன வட இந்திய கன்று, காளை கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிர் கண்ணாக தான் வருங்க. காளை கன்றுங்க. மாடு கன்று ரெண்டும் சொல்லி சுத்தம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க மாடு. கறவையும் பார்த்திங்கன்னா நல்ல கறவை வருதுங்க. ஏன்னா கன்று போட்டதுனால நம்ம இன்னும் தவிட்டு தண்ணி வைக்கலைங்க. வெறும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை காலையில் ஒரு 1.5 கிலோ போட்டு, கல்லுப்பு ஒரு 50 கிராம் போட்டு, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஒரு 10 to 12 litre வச்சுருவோம். வைக்கோல் வர சோளத்தட்டு தான் ஒரு 2-3 நாளைக்கு கொடுப்போங்க. ஏன்னா மாட்டுக்கு மடி வீக்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதனால கொஞ்சம் உடசலாக இருக்குதுங்க. கன்று நேற்று தான் போட்டுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு போட்டிருக்குதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க. குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. குண்டா கீழே வச்சு நம்ம பாட்டு கறந்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மடி கடுகடுப்பு, நகர்றது, உதைக்கிறது, கால் எடுக்கிறது, திரும்பி பார்க்குறது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா போன ஈத்து 6 5 11 வரைக்கும் கறந்துருக்காங்க. இந்த ஈத்தும் குறைவில்லாமல் கறக்கிறவங்க. சீம்பால் வந்து நேற்று கறந்த வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் இருக்குதுங்க. இன்றைக்கி கறக்கிற வீடியோவும் இருக்குதுங்க. 5 5 10 லிட்டர் குறைவில்லாமல் சீம்பால் வந்துட்டு இருக்குதுங்க. நல்ல தெளிவான மாடு. விற்பனை விலை 64,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து கிர் கிராஸு, கண்ணு கிரு கண்ணு, காலை கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா போன ஈத்து 11 வரைக்கும் கறந்துருக்குது. இப்போதைக்கு சீம்பால் 5 5 வருது. ரொம்ப தங்கமான குணம்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி மாட்டை தேர்வு செஞ்சு வாங்குங்க. கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாது. வேணுங்கிற அளவுக்கு மனம் போல் கறந்துக்கலாம். வீட்டில் பெண்கள் நம்பி கறக்க சொல்லலாம். ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நேற்று போட்ட கன்று தானுங்க. தலையீத்து ரொம்ப தொந்தரவு, கறவைக்கெலாம் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. ரொம்ப போட்டு மாட்டை சிரமப்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. புதுசுங்கிறதுனால கொஞ்சம் தூக்கி கட்டிட்டு கால் அணைச்சி கறக்கிறோம். மற்றபடி குணத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா சீம்பாலே வந்து பார்த்திங்கன்னா காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 அந்த மாதிரி இருக்குதுங்க. கன்று நேற்று சாயங்காலம் ஊட்டினது போக இப்போ காலையில் கறக்கிறது சீம்பால் 2 லிட்டருக்கு மேலே வந்ததுங்க. தலைச்சங்கடாரி அருமையான கிடாரி, நல்ல குணமுங்க. தஞ்சாவூர் குட்டைங்க, ரொம்ப பெரிய மாடு கிடையாது, அளவான மாடு, கண் அருமையான கண்ணுங்க. நேற்று தான் போட்டுது. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க. ரொம்ப பாலுக்கு பழக்கிறதுக்கு மெனக்கடல் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. கால் அணைச்சிக்கிட்டால் ரொம்ப பொறுமையாக நிற்கிது. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வந்து அணைச்சி கறக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் 2 நாளைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு கால் அணைக்காமல் கறக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் இயல்பாக கறந்துக்கலாமுங்க, பழக்கிக்கலாம் மாட்டை. தஞ்சாவூர் குட்டை மாடு, இளம் மாடு, கண்ணு போட்ட மாடு, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரியும் கறக்கிற மாதிரியும் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். வேலைக்கு 1.5 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. அடுத்து இதெல்லாம் போகும்போது வேலைக்கு ஒரு 2-2.5 லிட்டருங்கிறது வந்து சேர்ந்துருங்க. இதனுடைய கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. தஞ்சாவூர் குட்டை, ரெண்டே பல்லு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 பால், யார் வேணாலும் கறந்து பார்த்துக்கலாம். விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி அசாமி ஆடுகள்ங்க. அதாவது குட்டை ரக ஆடுகள்ங்க. ஒன்று வந்து கிடாய், ஒன்று வந்து பிறவைங்க. ரைட் சைடில் இருக்கிறது ஃபீமேலு, லெஃப்ட் சைடில் இருக்கிறது மேலுங்க. ரெண்டுமே ஜோடிங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லுங்க. இந்த கிடாய்க்கு தான் இந்த பிறவை வந்து இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறோங்க. இளம் சினையாக இருக்கலாமுங்க. எனக்கு மாடாக இருந்தால் சினை பார்த்து சொல்லலாம், ஆட்டில் நம்ம சொல்ல முடியாதுங்க. தோல் மடி கொஞ்சம் வச்சுருக்குதுங்க. சினை இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கிடாய் வந்து மேட் பண்ணிருச்சுங்க. ரெண்டுமே நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. ஒரு அடி உயரந்தான் வருங்க. குட்டை ஆடுகள் ஃபேன்சி ப்ரீடாக நீங்கள் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஃபேன்சியாக வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கிங்க. ஏன்னா இந்த மாதிரியான அசாமி ப்ரீடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வீட்டுக்கு ரொம்ப அழகாக ஃபேன்சியாக வச்சுருக்குறாங்க. குறிப்பாக என்னென்னா நம்ம வெளியே போயிட்டு வர்றோம், இந்த மாதிரியான கால்நடைகளை நம்ம வீட்டில் வச்சுருக்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கூட கொஞ்ச நேரம் நேரம் செலவழிக்கும் பொழுது நம்மளுடைய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் வந்து குறையுது அப்படிங்கிறக்காக நிறைய இது ஃபேன்சியாக வளர்ப்பு பிராணி மாதிரியே வீட்டில் நிறையா வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. இப்போ நம்ம வாங்கியே 3 மாதம் ஆச்சுங்க. நம்மகிட்ட வந்து தான் மேட்டாச்சுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு, குட்டை ஆடு மற்றும் கிடாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. விலை 35,000 ரூபாய்ங்க.